ஒரு 10 ஆண்டு காலம் நடைபெற்ற ஆட்சியிலே தென்னகம் புறக்கணிக்கப்பட்டிருந்தது. திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றவுடனேயே தமிழ்நாட்டு முதலமைச்சர் புறக்கணிக்கப்பட்டிருக்கிற இந்த தென்னக பகுதிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று நெடுஞ்சாலைத்துறைக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி தந்தார்கள். அந்த வகையில் தான் திருநெல்வேலியில் இன்றைக்கு புறவழிச்சாலை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருச்சியில் காவேரி மேம்பாலம் ஒன்று கூடுதலாக கட்டப்படுகிறது. தமிழ் வளர்த்த அந்த மாமதுரையில் முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற அடிப்படையில் 100 ஆண்டு கால கோரிக்கை. இந்த அப்பல்லோ மருத்துவமனைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பாலத்தை கட்டுவதும், அமெரிக்கன் கல்லூரிக்கு ஒட்டியிருக்கிற நம்முடைய தெய்வ திருமகன் தேவர சிலைக்கும் பக்கத்தில் இருக்கிற இந்த பாலத்தை கட்ட வேண்டும் என்று 100 ஆண்டு கால கோரிக்கை. அந்த கோரிக்கை எனவே அதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் 2 பாலத்திற்கும், அப்பல்லோ மருத்துவமனை சந்திப்பில் இருக்கிற பாலத்திற்கு 150 கோடி ரூபாயும், இந்த கோரிப்பாளையம் பாலத்திற்கு 190 கோடி ரூபாயும் பணம் ஒதுக்கி தந்தார்கள். முதலமைச்சருடைய திருக்கரத்தாலேயே இந்த அடிகோல் விழா இங்கே நடைபெற்றது. நான் இது இப்போ 9வது முறை நான் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறேன் இந்த பாலத்தை பொறுத்தளவுக்கு. அதே நேரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மாதம் மாதம் ஒரு முறை அவரும் தொடர்ந்து இதை ஆய்வு மேற்கொள்கிறார்கள். 15 தினத்துக்கு ஒரு முறை எங்களுடைய நெடுஞ்சாலைத்துடைய தலைமை பொறியாளர் அவர்கள் 15 தினத்துக்கு ஒரு முறை இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இப்பொழுது அப்போலோ மருத்துவமனைக்கு பக்கத்திலே அமைந்திருக்கிற அந்த பாலம் 21 மாத காலம் அந்த பாலத்தினுடைய ஒப்பந்த காலங்கள். அந்த பாலத்தினுடைய நீளம் என்று எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ 950 மீட்டர் நீளம் உள்ள பாலம். அது 4 வழித்தடம் கொண்ட பாலம். அந்த பாலத்துக்கு ரெண்டு பக்கத்திலும் சர்வீஸ் ரோடு ரெண்டும் போடப்படுகிறது. மையப்பகுதியில் ஜங்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட் என்ற அடிப்படையில் அந்த பணிகள்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒப்பந்ததாரை அழைத்து எங்களுடைய கண்காணிப்பு பொறியாளர்கள்லாம் அழைத்து காலையில் பேசிய அளவில் 1ஆம் தேதிக்கு மேல் பாலம் எப்பொழுதும் திறக்கலாம் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் முதலமைச்சரிடத்தில் தொடர்பு கொண்ட அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் அடுத்த மாதம், அதாவது டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி இந்த பாலத்தை அப்போலோ மருத்துவமனைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பாலத்தை திறந்து வைப்பதற்கு இசைவு தந்திருக்கிறார்கள். ஏன்னா அந்த இசைவு தந்திருக்கிற காரணத்தினால் இன்னும் 97% பாலப்பணிகள் முடிந்துவிட்டது. இன்னும் 3% பாலப்பணிகள், அதாவது குறிப்பாக வண்ணம் பூசுவது, அதாவது பெயிண்ட் அடிக்கிறது, ஜங்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது, விளக்குகள் அமைப்பது, இது போன்ற பணிகள் என்பது 3% பணிகள். அது 1ஆம் தேதிக்குள் அந்த பணிகள் முடிந்துடும். 7ஆம் தேதி தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் எந்த பாலத்துக்கு அவர் அடிகோல்னாரோ அவருடைய திருக்கரத்தால் 7ஆம் தேதி அந்த பாலம் திறந்து வைக்கப்படும். கோரிப்பாளையம் பாலத்தை பொறுத்தளவுக்கு இது 190 கோடி ரூபாய் பாலம். இதே பாலம் இந்த தேதியில கூட நாங்கள் திறந்து வச்சிருப்போம். இடையில அமெரிக்கன் கல்லூரியை சார்ந்த நிர்வாகம் நீதிமன்றத்துக்கு போய்விட்டார்கள். நில எடுப்புக்கு நாங்கள் பணம் கொடுக்கிறோம் என்று சொல்லி கூட அவங்க நீதிமன்றத்துக்கு போய்விட்டார்கள். இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் இதில் கொஞ்சம் நீதிமன்றம் வரைக்கும் இருந்தது. அதனால் ஒரு 6 மாதம் காலதாமதமாகிவிட்டது. ஆனால் 6 மாதம் காலதாமதம் ஆகினாலும் சரி, ஒப்பந்ததாரர் அழைத்து அப்பப்பொழுது நாங்கள் அவங்களுக்கு கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் அவர்களும் வேகமாக பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களையும் கூப்பிட்டு நான் பேசினேன். இந்த பாலத்துக்கு நாம் தேதி வைக்கணும், எப்போ முடிச்சு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் பொங்கலுக்கு முன்னால் நாங்கள் இதை முடிச்சு கொடுத்துட்றோம், பொங்கலுக்கு முன்னால் இந்த பாலத்தை முடித்து கொடுத்து விடுகிறோம். அவர்கள் இங்கே மதுரைக்கு நேரடியாகத்தான் இது திறந்து வைப்பார். ஆனால் அந்த பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் வாராவாரம் இந்த கோரி பாலத்தை பொறுத்தளவுக்கு வாராவாரம் நீங்கள் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அதே போன்று எங்களுடைய தலைமை பொறியாளர் சத்யபிரகாஷ் அவரிடத்தில் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் வார வாரம் இந்த பாலப்பணிகளை முன்னெடுத்து செல்வதற்கு வேண்டிய உதவிகள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் கோரிப்பாளையம் பாலத்தை பொறுத்தளவுக்கு ஒப்பந்ததாரர் இடத்தில் ஒப்புதல் கொடுத்த அடிப்படையில் பொங்கலுக்கு முன்னால் முடித்துவிடு என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு பின்னால் முதலமைச்சருடைய இசைவை பெற்று கோரிப்பாளையம் பாலமும் திறக்கப்படும்.